கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை காலை சரியாக ஆறு மணி நாற்பது நிமிடங்கள். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்க, ராத்திரி முழுவதும் பயங்கரமான காற்று. காற்றுன்னா சும்மா அப்படி இப்படி காற்று இல்லை, படுபயங்கரமான பேய் காற்று. ராத்திரி முழுவதும் என்னால் தூங்கவே முடியலை. அன்பானவர்களே பாருங்க, பின்னாடி கூடாரத்தில் மேலே வச்சிருக்கிற ஓலை எல்லாம் ஃபுல்லாக நொறுங்கி இங்கே பாருங்க, எல்லாம் இந்த ஓலையோட நொறுங்கல். காற்றுனா அப்படி பயங்கரமான காற்று, என்னால் தூங்கவே முடியல. ஆனாலும் அவ்வளோ பயங்கரமான காற்று இருந்தாலும் கூடாரத்துக்கு எந்த விதமான சேதாரங்களும் வராதபடி கர்த்தர் பாதுகாத்தார். சரிங்களா? ஆமாம், நான் அழுதுகிட்டே தான் படுத்திருந்தேன், ஆண்டவரே என்னப்பா அப்படின்ட்டு. அன்பான தேவ பிள்ளைகளே பாருங்க, எல்லாம் இந்த ஓலை நொறுங்கல் தான். பாருங்க, அங்கெல்லாம் ஃபுல்லாக ஓட்டையாயாச்சு. மழை பெஞ்சா என்ன கண்டிப்பாக ஒழுகும். என்ன பண்ணது, அடுப்பு மேலெல்லாம் ஃபுல்லாக ஓலையாக தான் இருந்தது. காப்பி போடுறதுக்காக அடுப்பை க்ளீன் பண்ணேன் அன்பானவர்களே. சரிங்களா? அப்புறம் இங்கே இந்த போர்டு, இந்த போர்டெல்லாம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. இங்கே பாருங்க, எல்லாம் ஒன்றுமே இல்லை.
எல்லாம் துருப்பிடிச்சி இத்து போச்சு. ஆமாம், கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு மேலே ஆயி நாலா ஆறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நினைக்கிறேன். அன்பானவர்களே, நான் ஓடக்கரையில் இருக்கும்போது ஒரு பிரதர் ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாரு. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு தான் அந்த போர்டு ரெடி பண்ணேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், முடிஞ்சு போச்சு. அந்த ஒரு ஒரு பைப்பில் தான் நிற்கிது. துருப்பிடிச்சி இத்து போச்சு. இதை கலத்தி எடுக்கணும், போர்டை கலத்தி எடுக்கணும். நட்டு போல்ட்டு எல்லாமே துரு பிடிச்சி போய் தான் இருக்குது. முடிஞ்ச அன்னைக்கு கலத்தி எடுத்துருவேன். நேற்று சாயங்காலமே அதை கலத்தி எடுக்க ட்ரை பண்ணேன். இந்த நட்டை கலத்தினேன். இவ்வளோ தூரம் தான் கலத்த முடிஞ்சுது. இன்னைக்கு இதை கலத்தி எடுக்கணும் அன்பானவர்களே, சரிங்களா? சரி, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானபடி செய்வாராக. ஆமென். Praise God. Thank you Jesus.
பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன்.